Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, பெண்கள் நெற்றி வகிட்டிலே பொட்டு வைப்பது ஏன் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதாவது இது வந்து நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாமே, ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்காக, இவர் வந்து திருமணமானவர், இவர் திருமணமாகாதவர்ங்கிற ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்காக கூட இது இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே புரிஞ்சுட்டு இருப்போம் இல்லையா? அதாவது இந்த வகுட்டில் பொட்டு வச்சிருந்தான்னா வா கல்யாணமானவா, காலில் மெட்டி போட்டிருந்தான்னா வா கல்யாணமானவாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இதுல வந்து ஸ்திரீ தர்ம சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் தெளிவாகவே இதை பற்றி சொல்கிறது. அந்த சாஸ்திரத்துல என்ன சொல்றதுன்னு சொன்னா, பஞ்ச மாங்கல்யம்னு சொல்றா. பஞ்ச மாங்கல்யம் அப்படிங்கிறது இவர்களுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்றா. என்ன என்னன்னு சொன்னா, நமக்கு மாங்கல்யம்னா திருமாங்கல்யம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வர்றது இல்லையா? அந்த தாலி அப்படிங்கிற ஒரு விஷயம். இது போக மூக்குத்தி அப்படின்னு சொல்றா. இது போக நெற்றியிலே இந்த புருவங்களுக்கு இடையே வைக்கின்ற பொட்டு, நெற்றி வகிட்டிலே வைக்கக்கூடிய பொட்டு, காலிலே இருக்கக்கூடிய மெட்டி, இத்தோடு சேர்ந்து இந்த கைகளிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணாடி வளையல், இவை அத்தனையுமே பெண்களுக்கான அடையாள சின்னங்கள். இதிலே குறிப்பான ஒரு மூன்று விஷயங்கள் என்னன்னு சொன்னா, காலிலே மெட்டியும் கழுத்திலே இருக்கக்கூடிய திருமாங்கல்யமும் இந்த நெற்றி வகிட்டிலே வைக்கக்கூடிய பொட்டும் தான் சுமங்கலி பெண்களுக்கான அடையாளம், திருமணமான பெண்களுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லியே இந்த ஸ்திரீ தர்ம சாஸ்திரமானது தெளிவாகவே சொல்கிறது. சார், இது நம்ம தமிழர் பண்பாட்டில் இருக்கா அப்படின்னு சொன்னா, ஆதியிலே நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே இது வரவில்லை. ஆனால் காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமா வந்துடுத்து. இதற்கான பிரமாணம் எங்க சார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதிசங்கரர் தன்னுடைய சௌந்தர்ய லகரியில தெளிவாவே கொடுத்திருக்கார். அதாவது வகந்தி அப்படின்னு சொல்லுவா. வகந்தி சிந்தூரம் பிரபல கபரி அப்படின்னு ஒரு லைன் வரும். அதுல பார்த்தோம்னா வகந்தி அப்படிங்கிற விஷயம் இந்த வகிடை பற்றி சொல்லும். அதாவது நான் வகுந்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? வகுந்துருவேன்னா என்ன அர்த்தம்? உன்னை பொழந்துடுவேன்னு சொல்ற மாதிரி தானே இவ வந்து ஏதோ ஒரு இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றா இல்லையா? அது எங்கிருந்து வந்தது அந்த வகுந்துடுவேன்னு சொன்னா, இந்த வகந்திங்கிற வார்த்தையிலிருந்து தான். இந்த வகந்தி என்பதுதான் இந்த வகுடை குறிக்கும். அதுவும் அந்த வகுடு எப்படி இருக்கணும்னு சொன்னா நேர் வகுடாக இருக்க வேண்டும் சொல்றார். இது ஒரு நேர்கோடு. இந்த நாபி, இந்த நாபியிலிருந்து அப்படியே வரணும். இந்த மூக்கு, இதிலிருந்து இந்த புருவ மத்தி, இதிலிருந்து இந்த உச்சி, இந்த வகுடு இங்க வந்து டச் பண்ணுவா. இது எப்போ பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பெண்களுக்கு சீமந்தோன்னயனம் அப்படின்னு ஒண்ணு பண்ணும் பொழுது, சீமந்தம்னு சொல்றா இல்லையா, இந்த சீமந்தம் பண்ணும் பொழுது அந்த கணவனானவன் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே, அதற்குரிய மந்திரங்களை சொல்லிக்கொண்டே ஒரு முள்ளம்பன்றி முள்ளை எடுத்து அப்படி கோடு போட்டுட்டே வருவான். இந்த நாபியில டச் பண்ணி இங்கிருந்து அப்படியே நேரா வந்து என்ன பண்ணுவான்னா இந்த உச்சி மண்டையில வச்சு குத்துவா. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தியான கிளாஸ் போறவா எல்லாருக்குமே தெரியும், இந்த இடத்திலே ஆக்ஞா சக்கரம் இருக்கிறது, இந்த இடத்திலே சகசிரார சக்கரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவா. இது இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம்தான் இந்த உச்சியானது. இந்த சகசிரார சக்கரத்தின் வழியாக இது எங்க போய் சேருதுன்னு பார்த்தோம்னா இந்த கர்ப்பப்பையை சென்று அடைகிறது. அதனாலதான் இந்த கோடை வந்து பிரதானமா வச்சு இந்த நாபியை டச் பண்ணிட்டு இருக்கணும். அந்த திருமாங்கல்யம், அந்த தாலிக்கு பேரே பொட்டு அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆந்திரா சம்பிரதாயத்தெல்லாம் பார்த்தோம்னா இதுல பொட்டு அப்படின்னே சொல்லுவா. இந்த பொட்டு அப்படிங்கிற விஷயம் இந்த நாபியோட டச்சா இருக்கணும். அதே மாதிரி மூக்கு என்பதை குத்தி கொண்டிருக்க வேண்டும். மூக்கிலே ஒரு தங்கம் என்பது இருக்க வேண்டும். இந்த நெற்றியிலே பார்த்தோம்னா வகிட்டிலே பொட்டு வைத்திருக்க வேண்டும். இந்த நெற்றி, அதாவது இந்த இரண்டு புருவ மத்திகளுக்கும் இடையே பொட்டு வைத்திருக்க வேண்டும். அதே நேர்கோட்டிலேயே இந்த வகந்தி என்ற இடத்திலும் அவர்கள் அந்த சிந்தூரத்தை இட்டு கொண்டிருக்க வேண்டும்னு சொல்றது. இதை வந்து வட இந்தியால பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே ஃபாலோ பண்ணுவா. கல்யாணம் ஆன கையோட என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, நம்மெல்லாம் என்ன பண்றோம்னா அந்த பையன் கையில அந்த குங்குமத்தை கொடுத்து இந்த விரல்ல இங்க வை இங்க வைன்னு சொல்லிடுறா. ஆனா அங்க பார்த்தோம்னா அழகா அவன் இப்படி ஒரு கோடு மாதிரியே போட்டு விடுவான். அந்த சிந்தூரம் அப்படின்னு சொல்லுவா. அந்த சிந்தூரத்தை எடுத்து, அதான் நம்ம செந்தூரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிந்தூரத்தை எடுத்துதான் இப்படி நீட்டா ஒரு கோடு மாதிரியே அவளுக்கு போட்டு விடுவா. இந்த இடத்துல டச் பண்ணும் பொழுது இது அவர்களுடைய அந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களை சுத்தமாக வைத்திருக்கிறது. அவர்களுக்கு கர்ப்பப்பையானது ஸ்ட்ராங்காகவே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றார். இது அந்த கணவனானவன் அவளுக்கு சொல்லி தந்து துவக்கி வைக்கிறான். அவ டெய்லியே பொட்டு வச்சுக்கும் பொழுது என்ன பண்ணணும்னு சொன்ன, இந்த இடத்துல டச் பண்ணி இப்படி இழுத்துப்பா. இதை தினசரி செய்யும் பொழுது அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது கண்டிப்பாக நல்லபடியாகவே இருக்கும். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்லபடியாகவே பிறப்பார்கள். சார், குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, ஒரு 50 வயசு பொண்கள் கூட டெய்லி வைக்கிறாங்கன்னு சொன்னா இதுவும் அவர்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயம் தானே. குழந்தை பிறந்திருந்தா கூட அதற்கப்புறம் கர்ப்பப்பைக்கு வேலையே இல்லையா என்ன? இந்த நேர் வகுடு என்பதை எடுத்திருந்தாலே இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. இந்த பகுதிக்கு பேரே சீமந்தம்னு சொல்லுவா. அதனால்தான் இந்த இடத்திற்கு பேரே சீமந்தம் மற்றும் வகந்தி என்பது வகுடை குறிக்கும். இதை ஏன் சீமந்தம் சொன்னா, அந்த சீமா அப்படின்னு சொன்னா எல்லைன்னு சொல்றோம் இல்லையா, அந்தம்னு சொன்னா இறுதின்னு சொல்றோம். இது வந்து இந்த உடல் பகுதியினுடைய ஒரு எல்லையாக, ஒரு உச்சியாக இந்த இடமானது இருக்கிறது. இந்த இடத்துல டச் பண்ணும்போது இந்த ஹீல் டச், டச் ஹீலிங் அப்படின்லாம் சொல்றா இல்லையா, தொடுவதன் மூலமாக ஒரு உடம்பினை சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்முடைய சாஸ்திரமானது தெளிவாகவே சொல்லி இருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த ஹனுமார் சீத்தை கதைங்கிறது ஞாபகத்துக்கு வர்றது. சீதையானவ இந்த இடத்துல பொட்டு வச்சுட்டு இருந்தாளாம். பொட்டு வைக்கும் பொழுது ஹனுமார் போய் கேட்டாராம், தாயே ஏன் இந்த இடத்திலே நீங்கள் இந்த சிந்தூரத்தை இட்டுக் கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இது என்னுடைய கணவனின் மீதான அன்பினை வெளிப்படுத்தும் அப்படின்னு சீதை விளையாட்டா சொன்னாலாம். இதை தெரிஞ்சின்ற உடனேயே அந்த ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ணாரா, கணவரின் மீதான அன்புன்னு சொன்னா ராமன் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்காளே, நம்மளும் ராமன் மேல தானே அன்பு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரா, உடம்பெல்லாம் எடுத்து அந்த சிந்தூரத்தை உடம்பு முழுக்க பூசிண்டாராம். அதனாலதான் இன்னைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆஞ்சநேயருக்கு அந்த சிந்தூரத்தினாலே அபிஷேகத்தினை செய்கிறார்கள். அந்த ஆஞ்சநேயர் கோயிலிருந்து சிந்தூரத்தையே நம்ம பிரசாதமா வாங்கிக்கிறோம் இல்லையா? இது சம்பந்தப்பட்ட கதை. ஆனால் பெண்கள் தினசரி இந்த இடத்திலே குங்குமத்தை வைக்கும் பொழுது அவர்களுடைய கணவனினுடைய ஆயுள் நீடிக்கும் என்பதோடு இவர்களுடைய ஆரோக்கியம் தனிப்பட்ட முறையிலே இந்த பெண்களுக்கான ஆரோக்கியம் என்பதும் சிறக்கும். அதே மாதிரிதான் இந்த கண்ணாடி வளையல் என்பதும் கண்டிப்பாக முக்கியம் சொல்றார். இந்த கண்ணாடி வளையல் அணியாத பெண்கள் சமைத்த உணவினை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றார். இதுவே சாஸ்திரம் சொல்றது, ஸ்திரீ தர்ம சாஸ்திரம். இதையும் நம் வீட்டு பெண்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கையில குத்துறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிளாஸ்டிக் வளையெல்லாம் போட்டுன்னு இருக்கா இல்லையா, அதை விட இந்த கண்ணாடி வளையல்களை அவர்கள் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். இதையும் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இந்த தர்ம சாஸ்திரங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பெண்கள் செயல்படும் பொழுது அந்த இல்லத்திலே என்றென்றும் மகிழ்ச்சி என்பது நீடித்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.